இந்த கிப்பான்ஸ் குரங்குகளின் வாழ்வியலானது சில நொடிகளில் உங்கள் கண்களை குளமாக்கும். வாலில்லா கிப்பான்ஸ் வகை குரங்குகளான இவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு துணையுடன் மட்டுமே வாழ்கிறார்கள். இவர்கள் தன் துணையுடன் வாழும்போது தாவியும் குதித்தும் பாடியும் பல நேரங்களில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுக்கு பிறக்கும் குட்டிகளை ஒன்று சேர்ந்து அரவணைத்து வாழ்வதும் என்று இவர்களுடைய காதல் வாழ்வானது பிரமிப்பூட்டும் வகையில் இருக்கிறது. இந்த வகை குரங்குகள் வாழ்வியலில் தன் துணை இறந்துவிட்டால் அந்த குரங்கானது தன் குழுவை விட்டு பிரிந்து தனிமையை நோக்கி செல்கிறது. தனக்கே உரித்தான துள்ளல் இசையுடன் குதிப்பதும் ஓடுவதும் பாடுவதும் என்று இருந்த இந்த குரங்குகள் உற்சாகம் இழந்து காணப்படுகிறது. உணவின் மீது இருந்த ஆர்வம் குறைந்து மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது. சில குரங்குகள் பல நாட்கள் தன் துணையை சோக ஒலி எழுப்பி அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். காலப்போக்கில் சில குரங்குகள் வேறு துணையை தேடிக்கொள்வதுண்டு. இன்னும் சில குரங்குகள் வாழ்நாள் முழுவதும் தனிமையிலேயே கழிக்கிறார்கள். இந்த இன குரங்குகள் தன் துணையுடன் இருக்கும் பொழுது வேறு ஒரு துணையை தொடர்பில் வைத்துக் கொள்வதில்லை என்பதை மனிதர்கள் கவனிக்க வேண்டும்.